சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார், மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு. இவங்களை ஆளுங்கட்சி நம்புறது ஒன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தோம், ஆளுங்கட்சியும் இருந்தோம், இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள், நாங்களும் கேட்கிறோம். தேர்தல் நேரத்தில் வரீங்க, பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்களே, இவ்வளவு காலமா எங்க போனீங்க? தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். தியாகம் செய்த மண் இந்த மண், இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண். இந்த மண்ணில் நடக்கின்ற இடைத்தேர்தல் இது. கலைஞர் திமுக வேறு, ஸ்டாலின் திமுக வேறு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை, எவ்வளோ கேட்டோம், எத்தனையோ போராட்டம் பண்ணோம். இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்களா இருக்கிறதே பாமக தான் காரணம். பாமக இல்லைன்னா அவங்க அமைச்சர்களா இல்லை, அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. திமுக இருக்கிற வன்னியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க, பேசுவாங்க, என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது. அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார். நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம், பாட்டாளிகள் பலம், விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கும் தான். பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம், எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்ற செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள். அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது. காரணம், இது எங்களுடைய பகுதி, எங்களுடைய தொகுதி, நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி. கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா, இப்பொழுது நீங்க பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி ஃபார்முலா. பெண்ணாகரம் ஃபார்முலாவிலே களத்திலே இறங்கி வீடு வீடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது. அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இவ்வளோ காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில ஒரே ஒரு தொழிற்சாலை, அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை, சக்கர ஆலை, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயோ எழுபத்தி ரெண்டுலயோ வந்தது. இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க. இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள், இப்ப இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தோம், ஆளுங்கட்சியும் இருந்தோம், இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள், நாங்களும் கேட்கிறோம். தேர்தல் நேரத்தில் வரீங்க, பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்களே, இவ்வளவு காலமா எங்க போனீங்க? தொகுதி மக்களை பாத்தீங்களா? தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா? விவசாயிகள் ஏதாவது செஞ்சீங்களா? இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா? தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். தமிழ்நாட்டிலே அதிக டாஸ்மாக் விற்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். கல்வி அறிவு கடைசியில இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். இந்த தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, ஏன் இந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க? பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு, நான்கு பேர் செத்துருக்கிறாங்க. இப்போ இன்னும் எவ்வளவு பேர் வரப்போகுதுன்னு தெரியல. இந்த
ஊடக ஊடகங்களை செய்தி வெளியிடக்கூடாது அந்த மாதிரி.
ஆமா, என்ன செய்தி வெளியில இவங்க சொல்லிட்டானா செய்தி வெளியிட மாட்டாங்களா? கூட கேட்கலாம். அதனால இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம். இது சமூக நீதி காத்த மண் இந்த மண், தியாகம் செய்த மண் இந்த மண், இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண். இந்த மண்ணில் நடக்கின்ற இடைத்தேர்தல் இது. அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த இனம், இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம், இப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான். பாட்டாளிகள்லாம் யாரு? நெத்தியில வேர்வை வருவாங்க பாட்டாளி. அது யார், எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம் இருந்தாலும் சரி, எல்லாம் பாட்டாளிகள் தான். அதனால இது நிச்சயமாக. ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது, எள்ளளவும் தகுதி கிடையாது. மேடைக்கு மேடை சமூக நீதினு வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்களே, என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க? கலைஞர் திமுக வேறு, ஸ்டாலின் திமுக வேறு.
ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த அமைச்சர்கள் பேட்டு பேர் பேச்சை கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காருன்னு நான் சொல்றேன். நான் அவங்க அமைச்சர்களா நான் பார்க்கல, அவங்கள வியாபாரிகள் வணிகர்களா நான் பார்க்கிறேன். அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க. இப்போ எதுக்கு கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? எதுக்கு வந்திருக்காரு இங்க பொறுப்பு? வியாபாரி. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல. இங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம், அதுக்காக தான் இங்க போட்டிருக்கிறாங்க. இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம், டெல்லி கொடுத்துருக்கோம், இங்க கொடுத்துருக்கிறோம். அமைச்சர்னு யாரும் உள்ள விடாதீங்க, பொறுப்பெல்லாம் வெளியில கழட்டி வச்சுட்டு வாங்க. தேர்தல் என்பது சம சமமா இருக்கணும். அதுல இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் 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 மூன்று ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக, ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார் இந்த தேர்தலில். கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் கொடுக்கிறோம், எத்தனை முறை பார்த்தோம். இது ஜாதி பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை, எவ்வளோ கேட்டோம், எத்தனையோ போராட்டம் பண்ணோம். பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க. பீகார்ல நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுதான் உண்மையான சமூக நீதி. கர்நாடகால முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒரிசாவில அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு மாநிலத்துல பண்றது உங்களால பண்ண முடியாதா? ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது, மனசு கிடையாது. அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துடுறாங்க. வேண்டாங்க, இது பிரச்சனையா எப்படி ஆயிடும், என்ன பிரச்சனை இன்னும் இருக்கு. களத்துல நீங்க பார்க்க போறீங்க, எல்லாம் பார்த்துக்குவோம், எப்படி எதிர்கொள்வோம்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நாங்க களத்துல நாங்க பார்த்துப்போம். நிச்சயமாக இது இந்த தேர்தலில் சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார், மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு. இவங்களை ஆளுங்கட்சி நம்புறது ஓன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மக்கள் சக்தி, மக்களுடைய உணர்வு, மக்களுடைய எழுச்சி, மக்களுக்கு ஒரு மாற்றம், அந்த ஒரு எண்ணம், இதெல்லாம் வேணும். அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இந்த தொகுதி மீண்டும் சொல்றேன், இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்லை, இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஒண்ணு கடைசியில் இருக்கு இந்த மாவட்டத்துல. இதுல இங்க ஒரு அமைச்சர், அங்க ஒரு அமைச்சர், இங்க ஒரு அமைச்சர், இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு. நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறாங்க, வந்து பிரச்சாரம் எல்லாம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர இருக்க திட்டம் இருக்கிறாங்க. அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்லாம் உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்துவோம். நாங்க
அதிமுக தேர்தலை புறக்கணிச்சு, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்களே, அந்த நிலைப்பாடு எப்படி?
அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு.
அதுக்கு என்னால கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது.
பாமக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிடலைங்கிற கொள்கையில் இருந்தீங்க. திடீர்னு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
அதான் இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழலில் கருதி எங்களுடைய நிர்வாக குழு தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது. கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு.
சார் ரெண்டு நாட்களாக சார் ரெண்டு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செயல்வீரர் கூட்டம் நடத்துறாங்க.
இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக.
பேசின அமைச்சர்கள் அத்தனை பேருமே வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமக மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு இது, அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமக எதுவுமே செய்யலன்றது நேற்று பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆனா அனைத்து அமைச்சர்களுமே ஓப்பன் மீட்டிங்ல பேசுறாங்க.
அவங்க அமைச்சர்களா இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்களா இருக்கிறதே பாமக தான் காரணம். பாமக இல்லைன்னா அவங்க அமைச்சர்களா இல்லை, அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான், பாமக தான் காரணம். ஆனாலும் திமுகவுடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க, சமுதாய ரீதியில எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க, அந்த திமுக இருக்கிற வன்னியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க, பேசுவாங்க, என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது. அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டா கிடையாது. ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறது இல்லை. மக்களுக்கு அவங்கள பத்தி தெரியும், அவங்களோட போலி பேச்சு எல்லாம் தெரியும். தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு அக்கறை வந்த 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 போன்ற ஒரு தோற்றம் வரும். அதனால இதெல்லாம் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது? அது ஒரு பில்டிங், அவ்வளவுதான். அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துருமா? இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா? இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா? முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா? நாங்க மணிமண்டபம் அது கட்டல, அதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாருங்க, அவரு ஏ ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்க மணிமண்டபம் கட்டுவோம், எப்படி கட்டுவோம், என்ன கட்டினீங்க? இதெல்லாம் அதெல்லாம் இது ஒரு விளம்பர அரசியல். அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்கிறோம். என்ன பென்ஷன் கொடுத்தீங்க? எவ்வளவு கொடுக்குறீங்க? மூவாயிரம் ரூபாய். ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா? ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க. நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம்? நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க? இந்த மக்களுக்கு வந்து கல்வி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், படிப்பு வேணும், வேலை வேணும், வாழ்வாதாரம் வேணும்னா அவங்க தியாகம் பண்ணாங்க. அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நாங்க பில்டிங் காட்டுறோம், இதெல்லாம் வேணாம் ஐயா. நீ இடஒதுக்கீடு கொடுங்க, சமூக நீதி நிலைநாட்டுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அதான் நான் கேட்கிறோம். அதனால தானே அதுதானே உண்மையான சமூக நீதி.